الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஹிஜரத்தை முன்னிறுத்தி ஹிஜ்ரி ஆண்டு என பெயரிடப்பட்டு இப்பொழுது நாம் பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய நாற்பத்தி ஏழாவது ஆண்டில் அடி அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த தருணத்தில் எதனால் ஹிஜரத்தை முன்னிறுத்தப்பட்டது? உலகமெல்லாம் ஹிஜரத் என்பது, புலப்பெயர்வு என்பது ஒரு அவப்பெயர்வை அவப்பெயரை உண்டாக்கி தரும் இந்த தருணத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிம்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜரத் செய்து போன பிறகுதான் இஸ்லாத்தில் ஒரு மறுமலர்ச்சி உண்டானது, சகல வளர்ச்சிகளும் உண்டானது, எண்ணிக்கைகள் அதிகமானது. காரணம், எண்ணிக்கை இல்லாமல் ஒரு மார்க்கத்தை, ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை நடத்த முடியாது. மக்காவில் இருந்தபோது நூற்றுக்கும் உட்பட்ட எண்ணிக்கையில் முஸ்லிம்கள், மதீனாவிற்கு வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டுகளிலும் ஆயிரங்கள் அதிகமாக அதிகமாக. ஃபத்தஹு மக்கா, மக்கா வெற்றியின் போது பனிரெண்டாயிரம் முஸ்லிம்கள் மக்காவை நோக்கி போனதாக ஹதீஸ் நம்மிடத்தில் பேசும். பிறகு ஹஜ்ஜத்துல் வதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செய்த அந்த ஒரே ஹஜ்ஜிலே லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் ஒன்று கூடியதாகவும் வரலாறு பேசுகிறது. அப்ப இந்த எண்ணிக்கை அதிகமானது என்பது ஹிஜரத்திற்கு பிறகுதான் முதல் கட்டமாக நாம் விளங்கினோம். அதே போல ஹிஜரத்திற்கு பின்புதான் கல்வியினுடைய வளர்ச்சியை இஸ்லாம் கண்டது. அதற்கு முன்னால் கல்வி ரீதியான எந்த ஒரு ஒரு ஆர்வமோ ஒரு தொடர்போ இல்லை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். வெறும் பதினெட்டு பத்தொன்பது பேர் தான் அரபகத்திலே எழுத படிக்க தெரிந்தவர்கள். அதற்கு பின்பு ஹிஜ்ரத்திற்கு பின்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சஹாபாக்களை கல்வியாளர்களாக மாற்றினார்கள். இதை நேற்று நாம் தெரிந்த செய்தி. அதே போல அல்லாஹ் நல்லடியார்களே, ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் கலாச்சாரம் ரீதியான ஒரு முன்னேற்றம் இஸ்லாத்தில் ஏற்பட்டது. ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு சமுதாயத்தினுடைய நற்பெயர் என்பது அவர்கள் பின்பற்றுகிற பண்பாடுகளில் தான் ஒளிந்துள்ளது. ஒரு சமுதாயத்தில் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கட்டும், எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கட்டும், ஏன் ஒரு வேளை கல்விமான்கள் கூட கூடுதலாக இருக்கட்டும், ஆனால் ஒழுக்கச் சீலர்கள், பண்பாட்டை பின்பற்று பின்பற்றுகிறவர்கள், ஒரு ட்ரெடிஷனலாக வாழக்கூடியவர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த சமுதாயத்திற்கு நற்பெயர் கிடைக்காது. இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக உன்னதமாக போற்றப்படக்கூடிய ஒன்று அழகான பண்பாடுகள். இஸ்லாம் என்பது ஒரு ஒரு மார்க்கம் மாத்திரம் அல்ல, சும்மா அப்படியே ஏடுகளிலே இருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல. It is way of life. இது வாழ்க்கையினுடைய வழிமுறை, எப்படி வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாத்திலே ஹிஜ்ரத்திற்கு முன்புள்ள வாழ்க்கையோ அல்லது இஸ்லாம் தோன்றும் முன்போ எப்படி பேச வேண்டும் என்று அரபுகளுக்கு தெரியாது. யார்கிட்ட எப்படி பேசணும், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவது, சிறியவர்கள் மீது அன்பு அன்பு காட்டுவது என்பதெல்லாம் அவர்களுக்கு பழக்கமான ஒன்றே அல்ல. ஒரு சஹாபி சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஒரு சஹாபி நாயகத்திடத்திலே வருவார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தைகளுக்கு முத்தம் கொடுத்து கொண்டிருப்பார்கள், முத்தம் கொஞ்சி கொண்டிருப்பார்கள். அவர் வந்து சொல்வாரு, இன்னலி அஷரத்த மினல் வலது, எனக்கு பத்து பிள்ளைங்க உண்டு, நான் யாரையும் முத்தம் கொஞ்சியதே இல்லை. ஆச்சரியமா இருக்குல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பண்பாட்டை கற்றுத் தருகிறார்கள். சிறியவர்கள் மீது அன்பு காட்டுங்கள், குழந்தைகள் மீது பாசத்தோடு இருங்கள், அவர்கள்ட்ட நீங்க வந்து கடுகடுன்னு இருப்பது என்பது கூடாது என்கிற அந்த ஒரு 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 பேசிக் கல்ச்சரை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கற்றுத்தந்தார்கள். பேச வேண்டும் என்பதை கற்றுத்தந்தார்கள். அதற்கு முன்பு அவர்களுக்கு எப்படி பேச வேண்டும் என்று தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு அல்லாஹ் என்ன உத்தரவிட்டான் தெரியுமா? எனது ஹபீபை நீங்கள் யா ரசூல் அல்லாஹ் என்றோ அல்லது யா நபி அல்லாஹ் என்று தான் அழைக்க வேண்டும். எப்படி அழைக்கக்கூடாது? யா முஹம்மது என்று அழைக்கக்கூடாது. பெயர் அதுதானே, பெயர் வைக்கப்பட்டிருப்பதே அழைக்க தானே. ஒருத்தருக்கு சாதிக்குன்னு பெயர் வைக்கப்பட்டால் நம்ம அவர் அந்த பேர் சொல்லி தானே கூப்பிடுவோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் முஹம்மது, ஆனால் அல்லாஹ் சொன்னான் முஹம்மது என்று நீங்கள் அழைக்கக்கூடாது. லா தஜ்அலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅலிக்கும் பஅலா. உங்களில் ஒருவர் அடுத்தவரை பெயர் சொல்லி அழைப்பதை போல நீங்கள் ரசூலை அழைக்காதீர்கள். இந்த இந்த நாலேஜ் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான், இந்த பண்பாட்டை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான்.
ஒரு தடவை அப்படித்தான் ஒரு கிராமவாசி ஒருத்தர், அதாவது நான் எதுக்கு சொல்றேன்னா, அழகான பண்பாட்டை கொண்ட ஒரு மார்க்கம் இது. ஆங்காங்கே சஹாபாக்களுக்கு தவறுகிற இடத்திலெல்லாம் சுட்டி காட்டப்பட்டார்கள். அதுதானே உண்மை. தவறு செய்யறது இயல்பு, அந்த நாகரீகம் தெரியாமல் நடந்து கொள்வது இயல்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாகரீகத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. உடனே அல்லாஹ் உடனே கற்றுத் தருகிறான். ஒரு சஹாபி வந்து ஒரு மதிய நேரத்துல, நண்பகல் நேரத்துல வந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே லுஹருக்கு முன்னால கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பார்கள். அதற்கு பேர் கைலூலா உறக்கம் என்று சொல்வார்கள். சுமார் ஒரு பதினொன்னே முக்காலுக்கு மேல ஒரு பன்னிரெண்டே முக்காலுக்கு உள்ள லுஹரை விட்டுறக்கூடாது. அதுக்கு பேர் கைலூலா உறக்கம் என்று சொல்வார்கள். அந்த உறக்கத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது இவர் மஸ்ஜித் நபவிக்கு வந்தார். பள்ளியில தேடினார், காணோம் நபி அவங்களை. வீடு வீட்டு பகுதிக்கு வந்தார். நபி எந்த வீட்டில் இருக்காங்கன்னு தெரியல. பதினோரு ம ஒன்பது மனைவிமார்கள். அன்றைய தினம் அவர்கள் எந்த வீட்டில் தங்கியிருக்கிறாங்கன்னு தெரியல. என்ன செஞ்சார் இவரு? எல்லா வீட்டுக்கும் முன்னால நின்றும் யா முஹம்மது யா முஹம்மது அப்படின்னு அழைத்தார். ஒரு நாகரீகமற்ற நடைமுறை. கொஞ்சம் பொறுத்திருந்தார், பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தால் நபியே வரப்போறாங்க லுஹர் தொழுகைக்கு, அப்ப பார்த்து கொள்ளலாம். அவருக்கு தெரியல எப்படி நடக்கணும் எப்படி பேசணும்னு தெரியல. அல்லாஹு தாலா வசனங்கள் இறக்கி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். எப்படி சொன்னா அல்லாஹ், இன்னல்லதீன யுனாதூனக மின் வராயில் ஹுஜராத்தி அக்ஸருஹும் லா யஅகிலூன். யாரெல்லாம் வீடுகளுக்கு முன்னால நின்று பெயர் சொல்லி அழைக்கிறார்களோ அவர்களில் அதிகமான பேர் அக்கல் இல்லாத நபர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்படி சொல்லக்கூடாது, அப்படி பேசக்கூடாது. வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா, நான் சொல்வதெல்லாம் ஆயத்து. வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான கைரன் லஹும். அகர் ஓ குச் தேர் சபர் கர்லே தோ, அவர் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்திருந்தார் நபியே வெளியே வந்திருப்பாங்க, அதுதானே அவருக்கு ஹைராக இருக்கும் என்று அல்லாஹு தாலா அழகாக கல்ச்சரை, பண்பாட்டை, ஒருத்தரை எப்படி அழைக்கிறோம், ஒருத்தரை சந்திக்கிற போது என்ன சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்கிற இந்த நாகரிகத்தை நபி அவங்க கற்றுக் கொடுத்தார். அதுக்கு முன்னால் அப்படி இல்லை. எப்படி இருந்துச்சு தெரியுமா? அரபுகளுக்கு மத்தியில அன்அம் அல்லாஹு பிக வ அன்இம் சபாஅன் என்கிற வார்த்தை தான் அவங்க வந்து முகவன் வார்த்தையாக பயன்படுத்தினார். ஒருத்தர் இன்னொருத்தர் சந்திக்கிற போது அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? அன்அம் அல்லாஹு பிக அன்இம் சபாஹா. அர்த்தமெல்லாம் நல்லா தான் இருக்கு. அல்லாஹு தாலா உன்னை கண்குளிர்ச்சியாக வைப்பானாக தான் அர்த்தம். ஆனா அந்த அர்த்தம் என்பது அதை விட மிகச் சிறந்த அர்த்தம் கொண்ட வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உங்கள் மீது அவனது சாந்தியையும் அவனது அருளையும் அவனது அபிவிருத்திகளையும் தருவானாக. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருள் வேண்டும், வாழ்க்கையில் நம்முடைய பொருளாதாரங்களில் பரக்கத்துகள் வேண்டும். இந்த மூன்றும் கொண்டது அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துங்கிற அந்த முகமன் வார்த்தையில் இருக்கு. இப்ப இதையும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்துச்சு. ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் இந்த வளர்ச்சி என்பது உண்டானது.
எப்படி வீட்டிற்கு வர வீட்டிற்குள் வர வேண்டும் என்று தெரியாது. நபி அவங்க அனுமதி கேட்டு வரும்படி உத்தரவிட்டார்கள். எப்படி உண்ண வேண்டும் உறங்க வேண்டும் என்று தெரியாது. நபி அவங்க இப்படிதான் உண்ண வேண்டும். உணவிலே இது தட்டிலே உணவு இருந்தால் உனக்கு அடுத்து உள்ள பகுதியிலிருந்து நீ சாப்பிட தொடங்கு. பல்வேறுபட்ட உணவுகள் இருந்தால், ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள் இருந்தால் அப்ப எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அங்கே இருக்கும் ஃப்ரூட்ஸை இங்கே இருக்கும் பழத்தை எடுக்கலாம். ஆனால் ஒரே உணவு இருக்கிற போது, ரொட்டியோ அல்லது ரைஸ் சோறோ இருக்கிற போது நமக்கு அடுத்து உள்ள பகுதியிலிருந்து உண்ண வேண்டும். பிஸ்மில்லாக சொல்லி உண்ண வேண்டும். வலது கையால் உண்ண வேண்டும். உட்கார்ந்து உண்ண வேண்டும். தண்ணீர் குடிக்கிற போது அந்த கிளாஸிலே மூச்சு விடக்கூடாது. அல்லாஹ் அக்பர். எங்கெங்க நாம பார்த்திருக்கோம்? எந்த மதத்துல இப்படி விட்டு விட்டா நமக்கு செய்திகளை சொல்லியிருப்பாங்க. தண்ணியை குடிங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா வலது கையில குடிங்கன்னு சொல்லலாம், உட்கார்ந்து குடிங்கன்னு சொல்லலாம். ஆனால் உள்ளே மூச்சு விடாதீர்கள், மூன்று மிட மிடர்களாக குடியுங்கள். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு அழகான கல்ச்சரை கொண்ட மார்க்கம். இந்த எல்லா கல்ச்சரும் இஸ்லாத்திற்கு பின்பு, ஹிஜரத்திற்கு பின்பு வந்ததுதான். ஹிஜரத்திற்கு முன்பு ஒண்ணுமே இல்லை. மக்கள் சந்திப்பாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க, ஒரு இடத்துல அவங்கள தங்க வைப்பாங்க, குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க, இவ்வளவுதான் இருந்துச்சு. ஆனா நடைமுறை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நடை உடை பாவனைகள் ஒண்ணு இருக்கா இல்லையா? எப்படி உடுத்த வேண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கரண்டைக்கு மேல உடுத்துவதை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி உறங்க வேண்டும், ஒர்க்கணித்து ஒர்க்களித்து படுப்பதை அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். குப்புற படுக்கிற ஒரு சஹாபியை வந்து கண்டித்து இப்படி படுப்பது அல்லாஹ்வுக்கு கோபமான படுக்கை முறை என்று கண்டித்தார்கள். சுப்ஹானல்லாஹ். உட்கார்வதை அவர்களுடைய அதிகப்படியான உட்காருதல் சம்மணமிட்டு அமர்வார்கள். இதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றையும் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை எப்படி மாற்றினார்கள் தெரியுமா? தன்னுடைய ஹயாத்திலேயே அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்தையும் பின்பற்றக்கூடிய சிறந்த சமுதாயமாக மாற்றினார்கள். ஒரு சந்தோஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போனாங்க. தெரியுமா உங்களுக்கு? உலகத்துல எந்த தலைவரும் அந்த மாதிரி ஒரு மன நிறைவோடு போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது உலகத்தை விட்டு. நபி இந்த உலகத்தை விட்டு விடை வருகிற போது தன்னுடைய அந்த வீட்டிலே அதிகாலை நேரத்திலே, அன்று அன்று காலையில் இறக்கிறார்கள் எட்டு மணி சுமாருக்கு. அதிகாலை நேரத்திலே திரை விலக்கி பார்த்தார்கள். தன் தோழர்கள் எல்லாம் பள்ளியிலே ரொம்ப அற்புதமாக சஃப் கட்டி நின்றார்கள். சஃபினுடைய அந்த கட்டுப்பாடு இருக்கு இல்லையா, கட்டமைப்பு, இதுவே சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தணும். நீங்க வேணா சோதிச்சு பாருங்க. சஃப்ல நாம் நிற்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அதாவது தோளோடு தோள் ஒட்டி நிற்கக்கூடிய அந்த அமைப்பு என்பதை நம்முடைய ஒற்றுமையை, நம்முடைய வலிமையை வெளிப்படுத்திவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டினுடைய திரையை விலக்கி மஸ்ஜித் நபவியை பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் அற்புதமாக நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு புன்னகை ஒன்றை வெளிப்படுத்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என் சமுதாயத்தை நான் சிறந்த முறையில் விட்டு செல்கிறேன், ஒற்றுமையான வலிமையான சமுதாயமாக விட்டுட்டு போகிறேன் என்று அந்த மனோ நிறைவோடு போனார்கள். அப்போ அழகான பண்பாட்டை, கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு நாம் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோமா என்று பாருங்கள். நம்முடைய முடி வெட்டுதல் கூட யகூதியத்து நஸ்ரானியத்தினுடைய பாணியில் இருக்கிறது. யூதர்களுடைய முடிவெட்டு முறையில் நாம் முடிவெட்டுகிறோம் பிள்ளைகளுக்கு. அதையெல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்ன பண்பாடுகளை நமக்கு சொல்லித் தருகிறதோ அதன்படி நம்முடைய பண்பாடுகளை அமைத்துக் கொண்டு நாமும் நம்முடைய பிள்ளைகளும் வளர வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சிறந்த முஸ்லிம்களாக நம்மை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.